கிளிமுக்கு விசிற சேவை தான் வளர்த்துட்ருக்கோம். வணக்கம். நம்ம வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் லைவ் பார்த்தீங்கன்னா ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்கியாச்சு, ஓகே, பால் வாங்கியாச்சு, பால் வாங்கியாச்சு. வணக்கம். நான் நம்ம லாஸ்ட் இயருக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம லைவ் ப்ராப்பராக போட்டுருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு லைவில். வந்து லைவே போடுறது இல்லைங்கம்மா. வாங்கிட்டேன்ப்பா, வச்சிரு, நான் வாங்கிட்டேன். வணக்கம். Prakash Integrated Farm. நம்ம கிளிமூக்கு விசிற சேவை வளர்த்துட்ருக்கோம். ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எல்லாருமே நம்ம லைவ் போவோம். ப்ளஸ் இதே நேம் தான், Prakash Integrated Farm நேமில் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா வரும். Nine eight nine four zero three seven five three nine திண்டுக்கல் மாவட்ட கோயிலூர் கிளிமூக்கு விசிற சேவை வளர்த்துட்ருக்காங்க. விருப்பமுள்ள நபர்கள் வந்து நம்மள்ட்ட கிளிமூக்கு வாங்கணும்னா வாங்கலாங்க. நண்பர்களே வணக்கம். ஏதாச்சும் கோழி சம்மந்தப்பட்ட கொஸ்டின் கேட்கணுன்னா தாராளமாக நம்ம உறுதியாக பதில் சொல்லுவோம் லைவில். என்ன நிறைய பேர் ஃபோன் பண்ணி டவுட்டு கேட்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி லைவில் கே கேட்டிங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். சொல்லுங்கள், நாளைக்கு ஈவினிங் இதே மாதிரி டயத்துக்கு லைவ் லைவ் வரலாம்னா சொல்லுங்கள். வணக்கம். இப்போ டூ மினிட்ஸ் தான் லைவ் வர முடியும். ஏன்னா நம்ம இப்போ அடுத்த ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ மறுபடியும் ஃபார்ம் போயிடும். ஃபார்ம் போய் அங்கே எல்லாத்தையும் அடைக்க வேண்டியது இருக்குது கோழியில். வணக்கம் பிரகாஷ். யூடியூப் வந்து முத மாதிரி புஷ் பண்ணி அனுப்ப மாட்டேங்குது வீடியோ நிறைய பேர்த்துக்கு. முதல்ல எல்லாம் லைவ் போனாலே இந்நேரம் ஒரு ஐநூறு பேர் பார்ப்பாங்க, அந்த மாதிரி பார்ப்பாங்க. முந்நூறு நானூறு பேர் அசால்ட்டாக பார்ப்பாங்க. நமக்கு ஒரு ஐம்பது நூறு கமெண்ட் எனக்கு அசால்ட்டாக விழுகும் முதல்ல எல்லாம். இப்போ ஏன் யூடியூப் வந்து புஷ் பண்ணி வீடியோ கொண்டு போக மாட்டேங்குது தெரியல. ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள், அது எப்படி புஷ் பண்ணி யூடியூப் வீடியோ கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லி. வணக்கம் வணக்கம் வணக்கம். யாருமே ஹாய்ன்னு கூட போட மாட்டேங்கிறீங்களே. வணக்கம் நண்பர்களே. சரி, நான் வீடியோ முடிக்கிறேன். நீங்கள் ஹாய்ன்னு போட்டு விடுங்க, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்.